Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எப்பவுமே vadagam பண்ணும்போது மாவு அரைப்போம், அதே மாதிரி கஞ்சி காய்ச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம வடகமாக நம்ம செய்வோம். அந்த மாதிரி எதுவுமே இனிமேல் பண்ண தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேன். வாழை இலை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், மாவை அரைக்காமலே சூப்பராக vadagam செய்யலாம். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் இது வரைக்கும் நீங்கள் வடகமே பண்ணதே இல்லையா, உங்களுக்கான videos தான். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த வடகத்துக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் பச்சரிசி மாவில் தான் செய்யணும் கிடையாது, பச்சரிசியை அரைச்சிட்டு கிரைண்ட் பண்ணி கூட செய்யலாம். வீட்டில் மாவு இருக்கா, டக்குன்னு இந்த மாதிரி வடகத்தை போட்டுருங்க. மாவு அரைக்க தேவையில்லை, காய்ச்ச தேவையில்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா டக்குன்னு எவ்வளோ vadagam வேணாலும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பச்சரிசி மாவு வந்து கடையிலலாம் நான் வாங்கலை, வீட்டிலையே நம்ம எப்போவுமே வந்து ரெசிபிலாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன் பச்சரிசி மாவு. வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடையில் இருக்கிற பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன மாவு இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட மாவே இல்லைனாலும் பரவாயில்ல, அரிசியாக வாங்கிட்டு வந்து ஊற வச்சு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் கிட்ட சில்லி ஃப்ளாக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளாக்ஸ் இருந்தால் போடுங்க, இல்லைனா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். வடகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எந்த கப் அளவால் நான் அரிசி மாவு சேர்த்தேனோ அதே கப் அளவால் 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கரண்டியில் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். விங்ஸு அந்த மாதிரி கரண்டி எது வேணாலும் யூஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துருந்தேன், திரும்பி அரை கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து டேரெக்டாகவே 1.5 கப் அளவு சேர்க்கக்கூடாது. தண்ணி பார்த்துட்டு நமக்கு பத்தலைனா தான் திரும்பி அரை கப் அளவு சேர்த்துக்கணும். வடகத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கட்டியே இல்லாமல் இதை ஃபுல்லாக கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணியும் இல்லாமல் கட்டியும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். தோசை மாவுலாம் பதத்துக்கு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. பார்த்தீங்கன்னா மாவோட பதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இலையில ஊற்றி தான் நம்ம அதை வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இலையில ஊற்றும் போது உருண்டு ஓட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி போகும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு கலக்கி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த வடகத்துக்கு வந்து இவ்வளோ தான் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அளவு மெஷர்மெண்ட் கிடையாது. நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் அது vadagam டேஸ்டியாக சூப்பராக வரும். கரண்டி மேலே லைட்டாக கையை வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு பாருங்கள், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
அவ்வளோதான், வடகத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. மேக்ஸிமம் நம்ம vadagam பண்ணால் என்ன பண்ணுவோம், மாவை வந்து அரைப்போம், அதை வந்து காய்ச்சி எடுப்போம். ஆனால் இந்த வடகத்துக்கு அப்படி எதுவுமே பண்ண தேவையில்ல. 2 நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷமே அதிகம். இந்த வடகத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணுற மாதிரி எடுத்துக்கோங்க. அடியில் வந்து நான் சின்னதாக ஒரு ஸ்டாண்டு மட்டும் உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு வச்சு நான் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். வாழை இலையை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வடகத்துக்கு தேவையானதை கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோசை மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் வாழை இலையை தூக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு தட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த தட்டு மேலே தூக்கி வச்சுட்டு மேலே மூடி போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். இது வேகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷமே அதிகம். வச்ச உடனே டக்குன்னு எடுத்துருங்க. தண்ணி நமக்கு வந்து ஆல்ரெடி சூடாக இருந்துக்கிட்டே இருக்கணும். தண்ணி இல்லைன்னா திரும்பி திரும்பி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி இதை வேக வச்சிங்கன்னா போதும். ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாம். மூடி போட்டு இந்த மாதிரி வேக வைக்கும் போது டக்குன்னு வெந்துருச்சு பார்த்தீங்களா. இதை அப்படியே நம்ம வந்து வாழை இலையை லைட்டாக வந்து கார்னர் சைட்லாம் எடுத்திங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும். இது வந்து சூடாக இருக்கும்போது எடுக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. லைட்டாக சூடாக இருக்கும்போது கூட அதை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையில் எடுக்க பயமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கத்தி கூட யூஸ் பண்ணி கார்னர் சைட்லாம் இழுத்து விட்டிங்கன்னா போதும், கையில் எடுக்கும்போது அப்படியே லேயராக வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு கத்தியே வேணாம், கையிலையுமே இதை டேரெக்டாக எடுக்கலாம். எப்படி வேணாலும் எடுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா vadagam. இதை அப்படியே வெயிலில் 2 நாள் காய வச்சிங்கன்னா போதும், செம்ம க்ரன்ச்சியாக vadagam ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு நிமிஷத்தில் vadagam செய்யவே முடியாது. நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வாழலையில் வேக வச்சு சாப்பிடுங்களேன், vadagam டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மெத்தட் தான் பண்ணணும் இல்லை, இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஆவி கட்டி எடுக்கலாம். துணி மாதிரி வெள்ளை துணியை வச்சு அது மேலே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து வாழலையில் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். 2 வாழலை எடுத்துக்கோங்க. ஒன்று ஊற்றி வைக்கிறது, டக்குனு இன்னொன்று மாற்றி வைக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு வாழை இலை தான் எடுத்தேன். எனக்கு ஊற்றி ஊற்றி வைக்க வைக்க கரெக்டாக இருந்துச்சு. ஒரு கப்பு பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ vadagam வருது நீங்களே பாருங்கள். வச்ச உடனே ஒரு நிமிஷம் தட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும், அந்த vadagam எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். வாழை இலை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி இல்லைன்னா கொஞ்சம் மாவு ஆட் பண்ணி கூட இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வாழை இலை வந்து நமக்கு அந்த மாவு வந்து தனியாக போகக்கூடாது, இந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கையாலே இதை பிரித்து எடுத்துக்கலாம். ஈஸியாக அப்படியே வந்துடும். லைட் லைட்டாக எடுத்திங்கன்னா போதும், அழகாக அது லேயராக அப்படியே நம்ம கையில் வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவை எல்லாமே வாழை இலையில ஊற்றி ஊற்றி தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா டக்குன்னு பண்ணி முடிச்சலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி லேயர் மாதிரி இருக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒன்றோட மேலே ஒன்று வைக்காதீங்க, ஒட்டிடும். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரே நாள் போதும், சூப்பராக காஞ்சிட்டு வந்துடும். கொஞ்சம் நேரம் கழித்து திரும்பி அந்த தட்டில் போட்டிருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கம் ஈவனாக காஞ்சிரும். டக்குன்னு வந்து மறுநாள் பொரிச்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். வெயில் அதிகமாக இருந்ததுனால நான் போய் திருப்பி விடவே இல்லை. மதியானமே நான் ஒரு திருப்பி விட்டுருந்தேன்னா எனக்கு ஈவினிங் டக்குன்னு காஞ்சிருந்திருக்கும், பொரிச்சு சாப்பிட கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் பண்ணும்போது ஒரே நாளே இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. இதை அப்படியே திரும்பி திருப்பி விட்ருங்க. முன்னாடியே திருப்பி விட்டுருந்தேன்னா இது நல்லா காஞ்சிருந்திருக்கும். நான் ஈவினிங்காக தான் அதை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
இதை வந்து திரும்ப நீங்கள் வெயிலில் வைக்கணும் அவசியமே இல்லை. வீட்டிலே நீங்கள் வச்சிங்கன்னா போதும், அந்த மேலே இருக்கிற எல்லாமே நல்லா காஞ்சிட்டு வந்துடும். அதே மாதிரி இந்த வடகத்தை வந்து தனித்தனியாக வைங்க, ஒன்றோட ஒன்று மேலே மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா இது பிடிச்சிக்கும் அப்படியே. ஒரு கப்பு பச்சரிசி மாவு மட்டும் தான் நான் சேர்த்தேன். எந்த அளவுக்கு vadagam கிடச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு ஆளுக்கே ஒரு vadagam கரெக்டாக இருக்கும், அதுவே ஃபுல்லாகிடும். பார்க்கும்போது தான் சின்னதாக இருக்குது. இதை பொரிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வரும். இது காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்குதுன்னு. எல்லாமே நல்லா சுருங்கி போயிருக்குது. இதை லைட்டாக கையில் இந்த மாதிரி ஒடிச்சு பாருங்கள், நல்லா ஒடிகிற அளவுக்கு காயணும். அப்போ தான் நமக்கு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நல்லா பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி மொத்தமாக வடகத்தை பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். தேவைப்படும் போது நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வடகமாக தான் பொரிச்சு எடுக்க முடியும். ஏன்னா நம்ம பண்ணியிருக்கிறது வந்து பெரிய வடகமாக பண்ணியிருக்கிறதுனால. இதுவே நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சின்னதாக கூட பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம போட்டோடனே டக்குன்னு பொரிஞ்சு மேலே அப்படியே எலும்பி வரும். அப்புறம் ஆயிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற வடகத்தை எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பொரிச்சு பொரிச்சு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வடகத்தை சாப்பிட்டிங்கன்னா அப்பளத்தை ஓரம் கட்டிடுவீங்க. இனிமேல் vadagam மட்டும் தான் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சி இழுக்கும். மொத்தமாக பொரித்து வைக்காமல் தேவைப்படும் போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து சாதத்துக்கு வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோஸ்க்காக நான் கொஞ்சமாக தான் பொரித்து எடுத்திருக்கேன். இது எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எடுக்கும்போது லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அப்படியே ஒடிகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பண்ணுற recipe கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ப்ரெஸ் பண்ண உடனே செம்ம தூள் தூளாக உடஞ்சிருச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். என்னோடய ஸ்டைலில் வாழை இலையில் vadagam எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. வேலையை டக்குன்னு முடிச்சிடலாம்.
videos-ஐ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டை நீங்களே மறக்க மாட்டீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி vathal நீங்கள் சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க. வாழையில பண்ணுறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இந்த vadagam எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்கும் நான் சாப்பிட்டு பார்த்தா சொல்கிறேன். செம்ம க்ரன்ச்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தா டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.